இன்னைக்கு சாஃப்டான ராகி இடியாப்பம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. இதுக்கு ஒரே ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கனாலே போதுங்க. Hi friends, welcome to D three channel. இரும்பு சத்து அதிகமாக உள்ள இந்த கேழ்வரகு மாவை யூஸ் பண்ணி இன்னைக்கு ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ஒன்று பண்ணலாங்க. இதில் வந்து இரும்பு சத்தோட என்னன்னா நமக்கு உடம்புல உள்ள உஷ்ணத்தை குறைக்கிறக்குரிய உடம்பு குளிர்ச்சியை வந்து அதிகமாக தருங்க. அதோட வந்து இதுக்கு நம்ம வந்து சைடிஸாக வந்து என்ன எடுக்கிறோம்னா தேங்காய் பால் எடுக்கிறோங்க. தேங்காய் பாலும் அதே மாதிரி தாங்க உடம்புக்கு வந்து குளிர்ச்சியை தருங்க. ஸோ இதில் வந்து நான் கேழ்வரகு மாவு வந்து ரெண்டு கப்பு எடுத்திருக்கேங்க. அதோட வந்து என்னன்னா தண்ணி வந்து என்னன்னா சுடு தண்ணி எடுத்திருக்கேங்க. அந்த சுடு தண்ணியிலேயே வந்து இதுக்கு தேவையான உப்பு வந்து நம்ம நான் போட்டிருக்கேங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணலாங்க. இதில் வந்து மெயினாக நம்ம என்ன ப நோட் பண்ணணும்னா இதில் வந்து நம்ம சுடு தண்ணியில் தாங்க மாவு பிசைகிறோம். ஸோ அதனால் வந்து என்னென்னா கை வந்து யூஸ் பண்ண வேணாங்க. ஒரு கரண்டி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி வந்து எல்லா பக்கமும் இருக்கிற மாணிக்கு நல்லா ஒன்று போல் கலருங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. யூஸ்வலாக வந்து நம்ம ராகியில் வந்து என்ன செய்வோம், அடை செய்வோம், ராகி வந்து தோசை செய்வோம். ஆனால் ராகி இடியாப்பம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்னொன்று வந்து நம்ம பாயில் பண்ணி சாப்பிட்ற ஃபுட்டு வந்து ரொம்ப நல்லதில்லை. அதனால் நான் வந்து இடியாப்பம் பண்ணலான்னு பிளான் பண்ணி இடியாப்பம் பண்ணியிருக்கேங்க. இன்னைக்கு இடியாப்பத்துக்கு வந்து சாஃப்ட்னஸ் கொடுக்கறது இதுதாங்க. ஒரு ஸ்பூன் நெய் நீங்கள் விட்டிங்கனாலே வந்து சாஃப்டாக இருக்குங்க இடியாப்பம். இன்கேஸ் வந்து நெய் உங்களுக்கு பிடிக்காதுன்னா நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுவும் வந்து நம்மளுக்கு நல்லா சாஃப்ட் கிடைக்கும் இடியாப்பம். இப்போ மாவு வந்து நம்ம நல்லா பசஞ்சாச்சுங்க. இப்போ பார்த்தாலே தெரியுது பாருங்க. ஸோ வந்து ரொம்ப வந்து திக்காகவும் இருக்க வேண்டாம். இந்த மாதிரி வந்து ஒரு கன்சிஸ்டன்சியில் பசஞ்சுக்கோங்க. அப்படின்னா தான் இடியாப்பம் சாஃப்டாகவும் இருக்கும். இன்னொன்று வந்து சுற்றுற போது நமக்கு கை வலிக்காமல் இருக்குங்க. ஸோ இப்போ மாவு வந்து எடுத்து இடியாப்ப உரலை வந்து போட்டுடலாம். ஸோ இப்போ மாவு எடுத்து நான் வந்து இடியாப்ப அச்சில் போட்டிருக்கேங்க. இப்போ உரலை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து இடியாப்ப தட்டுங்க. அந்த இடியாப்ப தட்டில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுருக்கேங்க. ஆயில் விட்டு அதை வந்து நம்ம தடவிக்கலாங்க. ஸோ இது எதுக்கு தடவுறோன்னா வந்து இடியாப்பம் வந்து நல்லா வந்து ஒட்டாமல் வருங்க தட்டில் இருந்து, அதுக்காக வந்து நம்ம தடவிக்கிறோம். இப்போ இன்னொரு பிளேட் வச்சுருக்கோம், அதுலேயே வந்து இந்த மாதிரி தடவிக்கலாங்க. இப்போ உரல் வச்சு நம்ம வந்து சுற்றிடலாம். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்க. இன்னொன்று இந்த மாதிரி பண்ணும்போது வந்து என்னென்னா ரொம்ப கஷ்டப்படவே வேண்டியது இல்லைங்க. ஜஸ்ட் அப்படியே அந்த ஃப்ளோ பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படியே ஈஸி ஃப்ளோவாக இருக்கிற மாதிரி இருக்கும். இடியாப்பமும் வந்து நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அடுத்த பிளேட்லேயே நம்ம வந்து சுற்றிடலாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க இந்த மாதிரி பண்ணிங்கன்னா.
இன்னொன்று இதில் வந்து நம்ம மாவு பிசைகிறதுலேயும் இருக்குங்க. மாவு வந்து ரொம்ப கட்டியாக பிசைஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து உங்களுக்கு என்னென்னா சுற்றுறதுக்கும் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அட் the same time வந்து இடியாப்பமும் வந்து என்னென்னா சாஃப்டாக இருக்காது. ஸோ மாவு வந்து அந்த பதத்துக்குள்ளோட வந்து பிசைஞ்சிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு இட்லி தட்டு எடுத்திருக்கேங்க. வந்து நம்ம ஸோ இதுலேயே ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேங்க. அதே ஸோ இது வந்து ஜஸ்ட் வந்து ஒட்டாமல் வர்றதுக்கு தாங்க, வேற ஒன்றும் இல்லை இந்த ஆயில் அப்ளை பண்ணுறது. இப்போ இதுலேயே வந்து நம்ம வந்து இடியாப்பம் வந்து சுற்றிக்கலாங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இப்போ இடியாப்பம் வந்து நம்ம சுற்றியாச்சுங்க. இப்போ இடியாப்ப பிளேட்டை வந்து நம்ம உள்ளே வச்சிடலாம். இப்போ இதையும் வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ மூடி போட்டு நம்ம வேக வைக்கலாம். இது வந்து என்னென்னா யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து அரிசி மாவில் பண்ணுறதோட இதுக்கு வந்து கொஞ்சம் டைம் அதிகமாக எடுக்குங்க வேகிறதுக்கு. ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே ஆகுங்க. இப்போ நமக்கு வந்து இடியாப்பம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நல்லா ஆவி பறக்குது பாருங்க. இப்போ வந்து நம்ம இதை வந்து எடுத்துடலாம். இடியாப்பம் எடுக்கிறதுக்கும் நமக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. அப்படியே லைட்டாக ஒரு தட்டு தட்டுனாலே வந்து உதிர்ந்துருங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ நமக்கு டேஸ்டான அட் the same time வந்து நல்லா சாஃப்டான இடியாப்பம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்க. இப்போ இதுக்கு வந்து நான் சைடிஷாக வந்து தேங்காய் பால் எடுத்திருக்கேங்க. இந்த தேங்காய் பாலோட என்ன எடுத்திருக்கேன்னா ரெண்டு ஏலக்காய் வந்து சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேங்க. ஏலக்காய் போடும்போது அதோட ஃப்ளேவர் வந்து நமக்கு நல்லா இருக்கும். இதில் வந்து நீங்கள் நாடு சக்கரை வேணால் நாடு சக்கரை போட்டுக்கோங்க, இல்லை சக்கரை வேணால் சக்கரை போட்டு சாப்பிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டி த்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.